பிளக்கப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய சேதுபதி ஆட்டம் மாட்டியா பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன ஆட முட்டா பயலே முட்டா பயலே இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு ஆட்ன நீ என்ன ஒரு இது நிற்கியோ எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பா அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போய்ட்டு போ போ இதுக்கு மேலே அருடனே தர்பூசணியை வச்சு அம்மா பீஸு பத்துருவா பீஸு பத்துருவான்ட்டு தெருவில் கடை போட்டு வில்லு பேரியில போவா மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் என்னமோ சீப்பி முத்தா சி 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 ஆட பேரியில போவா இப்ப சி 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 போதுமா போதுமா யாரு மக்கள் தர்பூசணி ஒன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய சேதுபதி வசமா மாட்டியா ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன ஆட முட்டா பயிலே முட்டா பயிலே இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு ஆட நீ என்ன ஒரு இது இருக்கியோ எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்க நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்ட்டு நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ இதுக்கு மேல அருடனே தருபூசணியை வச்சு அம்மா பீஸு பத்துருவான் பீஸு பத்துருவான்ட்டு தெருவில் கடை போட்டு வில்லு பேரிடம் போவான் மூஞ்சி மூனையும் பார் மூஞ்சி மூனையும் என்னமோ சீ முட்டா சீ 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 ச்சீ ஆடா பேரிடம் போவான் இப்போ சீ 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 போதும்மா போதுமா யார் மக்கள்